மாய்மாலமாய் பேசுகிற ஊழியக்காரனுடைய நிலையை பார்த்து அவனை விட்டு விலகு என்று வேதம் சொல்லுகிறது. மாமிசமான யாவருக்கும் என் தெய்வம் கர்த்தராய் இருக்கிறார். ஆனால் ஆவிக்குரிய விசேஷமான ஊழியக்காரர்களை நாம் கண்டெடுப்பது ஆயிரத்திலே, லட்சத்திலே, கோடியிலே ஒரு சிலரை தான் தேவன் பிடித்து கொடுப்பார். அப்படிப்பட்டவர்களை கொண்டுதான் யாத்ராகம் 18:21 சொல்கிறது, ஜனங்களிலே தேவனுக்கு பயந்தவனும் உண்மை உள்ளவனும் திறமை உள்ளவனும் பொருளாசையை வெறுக்கிறவனையும் தெரிந்து கொண்டு 1000 பெயருக்கு அதிபதியாக்குவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான என் தெய்வம்.
அப்ப பாருங்க, ஜாதிகளின் செல்வம் உங்களை தேடி வருமா, அனுபவிப்பீங்களா? அவருடைய மகிமை கொண்டு மேன்மை பாராட்டி உங்களை மேன்மையாக வைக்கிறது தான் தேவன் அழைத்திருக்கிறார். உன்னை பாவத்துல, சாபத்துல, வியாதியிலிருந்து உன்னை எதுக்காக அழைத்திருக்கிறார் என்றால் உனக்கு குறித்தேன் என்று சொன்னார் அல்லவா? இன்றைக்கு இந்த பணிவிடைக்காரனுக்காக மூணாவது ஆயத்தமாக்கணும்.
இப்ப என்ன அதுக்கு அவசரம்? பிரசங்கம் கேட்க
அடுத்தது ஐந்தாவது அழைத்த அழைப்பில நிலைச்சிருக்கணும். ஆறாவது சோத்திரம், உனக்கு உன்னுடைய தலைமைக்கு என்ன பண்ணணும்? கட்டுப்படணும். ஏழாவது வேகம் உள்ளவனாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா சரியான பணிவிடைக்காரனாக இருப்பீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து
எல்லோருக்கும் பணிவிடை செய்வதிலே முதல் இடத்தை அவர் பெற்றார். ஜான்ராஜ், நாங்கள் 3 பேரும் பேசிக் கொண்டிருப்போம். எங்களுக்கு வேண்டிய எல்லா பணிவிடையும் செய்தார். ஆனால் இப்படி ஒரு செய்தியை இவர் கொடுப்பார்னு நான் என்ன செய்தேன், எதிர்பார்க்கல. ஆனால் காலையில ஜெபிக்கும் போது எனக்கு கர்த்தர் சொன்னார், இவர் நல்ல ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறார், வருவார் என்று சொன்னார். ஜோரா கை தட்டுங்க. மிக ஆழமான சத்தியத்தை அபூர்வமாக இவர் சொல்லுகிறார், சொன்னார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் ஒன்றும் உற்சாகமே இல்லை. பணிவிடைக்காரனாய் இருக்கிறவன் என்ன செய்ய வேண்டும்? ஒருவன் பொய் சொல்வானானால் அவன் கதையை
மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடிக்கு போகாதபடிக்கு பரலோக ராஜ்யத்தை பூட்டு போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறதும் விடுவதும் இல்லை என்று சொல்லி வேத வசனம் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் தான் நமக்கு மெயின். பரலோகத்துக்கு போவதுதான் நம்மளுக்கு முக்கியம், அதுதான் நம்மளோட நம்பிக்கை. ஆனாலும் இங்க சில துருபதேச ஊழியக்காரர்கள், பண்டிதர்கள், பெரிய பணக்காரர்கள் என்ன பண்றாங்களா, தப்பான உபதேசத்தை ஜனங்களுக்கு சொல்லி அவங்களும் பரலோகத்துக்கு போக போறதில்ல, போறவங்களையும் விட போறதில்ல, அப்படி ஜனங்களை வந்து வஞ்சித்து வச்சிருக்கிறாங்க என்று சொல்லி வேத வசனங்களை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பரலோகத்தை பூட்டு போட முடியுமா? போட முடியாது. ஆனா பரலோகத்தையும் பூட்டு போடுற அளவுக்கு ஜனங்களை வஞ்சித்து ஏமாத்தி வருகிற ஒரு துருபதேச செய்திகளை நாம் அநேகர் பேசுவதை நாம் கேட்கிறோம், பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இதற்கு நாம் எச்சரிக்கையா இருந்து எது சரி எது சரியில்லை என்பதை பார்த்து புரிந்து கொண்டு இது சத்தியத்தின் வழியாக நீதியின் பாதையில நாம் நடக்க நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சரி, கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.